டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம் பற்றி. பொதுவாகவே ஏகாதசி விரதம்னாலே பெருமாளுக்குரிய வழிபாடு. ஏகாதசி விரதம் மட்டும் ஏன் பெருமாளுக்கு அவ்வளவு பிடிக்கிறதுன்னு தெரியுமா? இந்த பதிவின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அபரா ஏகாதசி விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனித நாள். அன்றைய தினம் நாம் விரதம் இருந்தால் நம்முடைய பாவங்கள் போக்கி ஆன்மீக பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. கிருஷ்ணர் யுதிஷ்டரிடம் இந்த விரதத்தின் மகிமையை கூறியுள்ளார். இதன் மூலம் முக்தி அடையலாம். மேலும் இந்த விரதம் பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை அளிக்கும். விஷ்ணு பகவானை வழிபடுவதற்கான நாள்தான் அபரா ஏகாதசி. இந்து நாட்காட்டியின்படி இது வைகாசி மாசத்தின் கிருஷ்ணபட்சத்தின் பதினோராவது நாளில் கொண்டாடப்படும். இந்த நாளில் நாம் விரதம் இருப்பது மிகவும் நல்லது. பிரம்மாண்ட புராணம் போன்ற பல புனித நூல்களில் அபரா ஏகாதசி மோட்சத்திற்கான ஒரு வாசல் என குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையோடும் பக்தியோடும் ஏகாதசி விரதம் இருந்தால் அனைத்து சாபங்களில் இருந்தும் விடுபட்டு மோட்சம் கிடைக்கும் என பகவான் கிருஷ்ணரே குறிப்பிடுகிறார். அபரா என்றால் எல்லையற்றது என்று அர்த்தம். அதனால் இந்த விரதம் இருப்பதால் நமக்கு ஏராளமான பலன்கள் கிடைக்கும். அபரா ஏகாதசி விரதம் இருப்பதால் என்ன பலன் கிடைக்கும் என கிருஷ்ண பகவான் யுதிஷ்டருக்கு சொன்னார். பிரம்மஹத்தி, பசுவதை, கருவை சிதைப்பது, குழந்தைகளை கொல்வது போன்ற பெரிய பாவங்களுக்கு கூட மன்னிப்பு கிடைக்கும் என சொல்கிறார். பொய், திருட்டு, மோசடி போன்ற பாவங்களும் மன்னிக்கப்படும். கடமைகளை செய்ய தவறியவர்கள் கூட இந்த விரதம் இருந்தால் நரகத்துக்கு போவதை தவிர்க்கலாம். இந்த விரதம் இருப்பதால் நிறைய நன்மைகள் மனிதர்களுக்கு கிடைக்கும். அபரா ஏகாதசி அன்று விஷ்ணுவை வழிபடுகிறது மிகவும் முக்கியம். இந்த நாளில் காக்கும் கடவுளான பெருமாளை வழிபட்டு விரதம் இருந்தால் அவர் நம்மை பாவங்களில் இருந்து துன்பங்களில் இருந்து காப்பாற்றி நமக்கு மோட்சத்தை அளிப்பார் என்பது நம்பிக்கை. அதனாலேயே ஏகாதசி விரதம் மிகவும் புண்ணியம் நிறைந்த சிறப்பான விரதமாக கருதப்படுகிறது. கிருஷ்ணருக்கு ஏகாதசி விரதம் பிடிக்க காரணம் என்ன? கிருஷ்ண பகவான் யுதிஷ்டருக்கு இந்த விரதத்தோட முக்கியத்துவத்தை எடுத்து சொன்னார். ஒருவர் பக்தியோடு இந்த விரதம் இருந்தால் அவர்களின் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு மோட்சம் அடைவார்கள் என்று கூறியுள்ளார். உலக உயிர்களை பாவமாகிய துன்பங்களில் இருந்து விடுவித்து பரமாத்மாவுடன் இணைக்கும் ஆற்றல் பெற்றது என்பதால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இது விருப்பமான விரதம், அவருக்கு மிகவும் பிடித்த விரதம். அவரே பகவத்கீதையில் இதை பற்றி குறிப்பிட்டுள்ளார். அனைத்து வகையான விரதங்களை மேற்கொண்டாலும் ஒரு ஏகாதசி விரதம் இருந்த பலனை பெற முடியாது. அதே சமயம் ஒரே ஒரு ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தால் கூட மற்ற அனைத்து விரதங்களையும் இருந்த பலனை பெற்றுவிடலாம்.
ஏகாதசி அன்று பகவத்கீதை படிப்பதும் கீதை மொழிகளில் கேட்பதும் மிகவும் விசேஷம். பல வகையான கர்ம வினைகளால் துன்பப்படும் உலக உயிர்களை அவற்றில் இருந்து விடுவித்து தெய்வ நிலைக்கு உயர்த்தக்கூடிய விரதம் என்பதால் ஏகாதசி விரதம் மட்டுமே தனக்கு விருப்பமான விரதம் என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குறிப்பிடுகிறார். நீங்களும் அன்றைய நாளில் உங்கள் வீட்டிலேயே ஏகாதசி அன்று விரதம் இருந்து உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் செய்து பெருமாளுக்கு படைக்கலாம். ஏகாதசி விரதம், அபரா ஏகாதசி விரதம் இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி வருகிறது. அன்றைய நாள் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த நாள். ஏன்னா வெள்ளிக்கிழமையில் அபரா ஏகாதசி வருகிறது. அன்றைய நாள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பெருமாளுக்கு துளசி மாலை, மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை மலர்கள் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நம்முடைய பாவங்களை போக்கி நமக்கு மோட்சம் அளிப்பார். இப்போ வர்ற வெள்ளிக்கிழமையை தவற விட்டுறாதீங்க. அன்றைய நாளில் நீங்களும் உங்கள் வீட்டில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.